ஆன்மீக களஞ்சியம் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல ஆஷாட நவராத்திரி பத்தி பார்க்க போறோம். ஆனி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஒன்பது நாட்களை நம்ம வந்து ஆஷாட நவராத்திரி என்ற பெயர்ல வழிபடுறோம். இந்த ஒன்பது நாட்களுக்குமே உரிய வழிபடக்கூடிய தேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா அன்னை வாராகி. சப்தமாதர்களையும் இந்த ஒன்பது நாட்கள்ல நம்ம வழிபடலாங்க. தஞ்சை பெரிய கோவில்ல இந்த ஒன்பது நாட்களுமே மிக விமர்சையா யாகங்கள் நடந்து அன்னை வாராகிக்கு ஒன்பது நாளுமே விதவிதமான அலங்காரங்கள் செய்யப்படும். விவசாயிகள் இந்த ஒன்பது நாட்களுமே அன்னை வாராகி கிட்ட அவங்களோட வித்தெல்லாம் எடுத்துட்டு போய் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வருவாங்க. பொதுவாகவே கிராமங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வயலோரம் இல்லை நாட்டிக்கா ஆத்தங்கர ஓரத்துல ஒரு ஏழு கல் வச்சிருப்பாங்க. கூட வந்து பிள்ளையாரு, நாகம் இல்ல அருவா வச்சிருப்பாங்க. கருப்பணசாமி, முனீஸ்வரரை குறிக்கிறதுக்காக சூளம் இப்படிலாம் வச்சிருப்பாங்க. இது மாதிரி வைக்கும் வச்சுட்டு நம்ம இப்போ அவங்க விவசாயம் பண்ண போறாங்க அப்படின்னா அதுக்கு முன் முன்னாடியே வயல்ல விதைக்க போற வித்தெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த இருக்க தெய்வத்துக்கிட்ட வச்சு வேண்டிட்டு அதுக்கப்புறமா தான் ஆடி பதினெட்டுக்கு எடுத்துட்டு போய் விதைப்பாங்க. அதுக்கு முன்னாடி முளைப்பாரி அப்படின்னு ஒண்ணு நடத்துவாங்க இல்லையா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த வித்துக்கள்லாம் எடுத்துட்டு போய் வச்சு வழிபடக்கூடிய தெய்வங்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சப்தமாதர்கள் தான். சப்தமாதர்கள்ல வாராகி அம்மன் விவசாயத்துக்கு உகந்த தேவதை. அந்த அம்மா கையில பாருங்களேன், உலக்கையும் கலப்பையும் இருக்கும். உலக்கை நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் தவிடுபொடி ஆகக்கூடிய ஆக்கக்கூடியது. அதே மாதிரி நெல்லு குத்துறதுக்குலாம் அந்த காலத்துல உலக்கை தானே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கலப்பை வச்சு வயலை உழுவுற மாதிரி வாராகி அம்மன் நம்ம நம் மனசை உழுது நம்ம கிட்ட இருக்க கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அடியோடு நீக்கி நமக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பாங்க. எதிரிகளை அழிக்கக்கூடியவள் அன்னை வாராகி. எதிரிகள்னா வெளியே இருக்க எதிரிகள் கூட இல்லை, நம்ம மனசுக்குள்ளேயே நமக்கு சில எதிரிகள் இருக்கும் இல்லையா? கோபம், ஆசை, பகை, இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து நீக்கி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை கை தூக்கி கூட்டிட்டு போகக்கூடிய தெய்வம் அன்னை வாராகி. நம்ம என்னதான் சாமி கும்பிட்டாலும் சில பிரச்சனை நமக்கு வருதே அப்படின்ட்டு நமக்கு நிறைய பேர் யோசிச்சுப்போம். அது ஒண்ணும் இல்லை, நம்ம செஞ்ச கர்ம வினையால நமக்கு இந்த இப்போ நமக்கு துன்பங்கள் ஏற்படுது. அந்த துன்பங்கள்ல இருந்து மீட்டு கொண்டு போகக்கூடிய ஒரு சக்தி தெய்வ சக்தி. அதனால நம்ம தெய்வத்தை முழுசா சரணாகதி அடையும் போது நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல இருந்து நமக்கு கூடிய சீக்கிரத்துல விடுதலை கிடைக்கும். அதே மாதிரி மலை போல வரக்கூடிய துன்பங்களும் பனி போல கரைஞ்சு போயிடுங்க. வாராகி அம்மன் மிக எளிமையான தெய்வம்ங்க. இந்து சமவெளி நாகரிகம் காலத்துல இருந்தே சப்தமாதர்கள் வழிபாடு இருக்கு. சப்தமாதர்கள் பல பேருக்கு குலதெய்வமா இருக்காங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுல ஏழு கல்லு வச்சு அந்த ஏழு கல்லுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுதான் வீட்லயும் வழிபடுவாங்க. அவங்க வீட்டுல மற்ற எந்த சாமி படம் இருக்கோ இல்லையோ ஒரு ஏழு கல் வச்சிருப்பாங்க. அந்த ஏழு கல்லு கிட்ட ஒரு விளக்கேற்றி வழிபடுவாங்க. இது வந்து நிறைய பேர் வீட்டுல நானும் பார்த்திருக்கேன். இது மாதிரி எளிமையான வழிபாடு சப்தமாதர்களுக்கு அங்கங்க பண்ணிட்டு இருக்காங்க. சப்தமாதர்கள் பத்தி நம்ம ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறாங்க.
சப்தமாதர்கள் பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி, இவங்க ஏழு பேர் தான் சப்தமாதர்கள். ஊருக்கு ஏற்ற மாதிரி இவங்க பேர்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட சப்தமாதர்கள்ல ஐந்தாவதா விலகக்கூடிய அன்னை வாராகி வந்து லலிதா திரிபுர சுந்தரியின் குதிரைப்படை தலைவியா இருக்காங்க. வாராகி அம்மனோட அருளை வந்து நம்ம அவங்கள ஆழமா வழிபடுறதுனால நம்மளால பெற முடியும். வாராகி அம்மன் நமக்கு நல்ல வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி தருவாங்க. வாராகி அம்மன் வழிபாட்டுல நிறைய குழப்பங்கள் இப்ப இருக்குங்க. வாராகி அம்மனுக்கு முதல்ல எதுல விளக்கேத்துறோம் அப்படின்னே நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கு. வாராகி அம்மனுக்கு நீங்க சாதாரண மண் அகல்ல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேத்தினாலே போதும், வாராகி அம்மனோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி வாராகி அம்மன் வந்து உதித்த நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்துலதான் அம்பிகை உதிச்சிருக்காங்க. அவங்களோட திதி, உதித்த திதி பாத்தீங்கன்னா பஞ்சமி திதி. பஞ்சமி திதி வாராகி அம்மனுக்கு மிக உகந்த திதி. வாராகி அம்மனுக்கு பிடித்த மலர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிச்சி பூ, மல்லி, நீல நிற சங்குப்பூ, நீலம் மற்றும் வெள்ளை நிற ஊமத்தை பூ, இருவாச்சி மலர், கருந்துளசி, வில்வம், செவ்வரளி, செம்பருத்தி, ரோஜா, இதெல்லாம் வாராகி அம்மனுக்கு மிக உகந்த மலர்கள். வாராகி அம்மனுக்குரிய நைவேத்தியம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து பூமிக்கு அடிய அடியில் விளையக்கூடிய அனைத்து விதமான பொருட்களும் வாராகி அம்மனுக்கு உகந்த நைவேத்தியம்ங்க. இந்த வருஷம் நமக்கு ஆஷாட நவராத்திரி என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிக்குது. என்னைக்கு முடியுதுன்னு பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி நமக்கு இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரி நிறைவாகுது. முதல் நாள் அன்னைக்கு நம்ம காலையில அஞ்சுல இருந்து ஆறரை மணிக்குள்ள வழிபாடை மேற்கொள்றது மிக நல்லது. கலசம் வச்சு வழிபடுறவங்க வந்து காலை அஞ்சுல இருந்து ஆறரை மணி, அப்படி இல்லைனாட்டிக்கு ஏழு நாற்பத்தி அஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தி அஞ்சு இந்த ரெண்டு நேரத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கலசம் வச்சு வாராகி அம்மனை வழிபடுறதா இருந்தா இந்த நேரத்துல கலசம் வச்சுக்கலாம். கலசம் கண்டிப்பா வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இது மாதிரி கலசம் வச்சு வழிபடுற பழக்கம் இருக்கு அப்படின்னா தாராளமா வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வாராகி அம்மன் படம் வச்சிருந்தீங்கன்னா வாராகி அம்மன் படத்துக்கு மலர் சாத்தி அர்ச்சனை பண்ணி வழிபடலாம். அப்படின்னாட்டி சிலைக்கு நீங்க அது மாதிரி பண்ணலாம். இது ரெண்டுமே அப்படி இல்லைன்னா விளக்கேத்தி வச்சு விளக்குல வாராகி அம்மனை எழுந்தருள் பண்ணி வேண்டிக்கிட்டு அந்த விளக்குக்கு நீங்க ஒன்பது நாட்களுமே பூஜை பண்ணி தாராளமா வழிபடலாம். எந்த வழிபாடு பண்ணாலும் எப்படி வழிபாடு பண்ணாலும் கிடைக்கக்கூடிய பலன் வந்து ஒண்ணுதாங்க. கலசம் எப்படி வைக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதுல பச்சரிசி நிரப்பிக்கோங்க. பிறகு கலச செம்பு வைக்கணும். அந்த கலச செம்பு வந்து நமக்கு வந்து பித்தளையால ஆனதா இருக்கணும். அப்படி இல்லாட்டிக்கு செம்பு, ஐம்பொன் இதால ஆன கலச செம்பா இருக்கணும். எவர் சில்வர் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அந்த கலச செம்புக்குள்ள நம்ம பச்சரிசி நிரப்பிட்டு மஞ்சக்கிழங்கு ஒண்ணு, ஒரு ரூபா நாணயம் ஒண்ணு, பிறகு வந்து வாசனை பொருட்கள், அதாவது ஏலக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், இதுல உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை போட்டுக்கலாம். நாணயம் போட்டுக்கலாம். பிறகு வந்து க கலசத்துக்கு மேல தேங்காய் வச்சு மா இலை சுத்தி வச்சிடலாம். மா இலை கிடைக்கலன்னா நீங்க வெத்தலை யூஸ் பண்ணிக்கலாம். வச்சுட்டு வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபம் பண்ணணும். கலசம் வைக்கிறவங்க இது மாதிரி வழிபாடு பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் படம் தான் வச்சிருக்கோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், ஒரு மனை எடுத்துக்கோங்க. மனை மேல சிகப்பு நிற துணி விரிச்சுக்கோங்க. அது மேல வாராகி அம்மன் படம் வச்சிருந்தீங்கன்னா வாராகி அம்மன் படம் வச்சுட்டு அவங்களுக்கு மலர் சாத்திருங்க. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா மலர்கள், இதுல உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அந்த மலர் சாத்துங்க. அப்படி இல்லை எங்களுக்கு இந்த மலர்லாம் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன மலர் கிடைக்குதோ அது ஈஸியா அதை வந்து அம்மனுக்கு சாத்திக்கலாம். செம்பருத்தி, ரோஜா, செவ்வரளி, வில்வம், கருந்துளசி இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் எளிதில் கிடைக்கக்கூடிய மலர்கள்லாம் கிடைச்சிச்சுன்னா இதை வாராகி அம்மனுக்கு சாத்திட்டு நெய்வேத்தியமா வந்து வேர்க்கடலை, கேரட்டு, பீட்ரூட்டு இது மாதிரி உங்களுக்கு என்ன வைக்க முடியுதோ அதை நெய்வேத்தியம் வச்சு வாராகி அம்மனோட மந்திரங்கள், வாராகி அம்மனோட வாராகி மாலை, அவங்களோட பனிரெண்டு நாமங்கள் இதெல்லாம் பாராயணம் பண்ணி அம்பிகைக்கு நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இந்த வழிபாடை நம்ம ஒன்பது நாட்களுமே பண்ணலாம். அர்ச்சனை பண்றதுக்கு வந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கு ஆனா விரயமாயிட்டே இருக்கு அப்படின்றவங்க வந்து மாதுள முத்துக்கள் கொண்டு வாராகி அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணலாம். அதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறவங்க வந்து வாராகி அம்மனுக்கு விபூதி கொண்டு அர்ச்சனை பண்ணலாம். பிறகு செவ்வாய் தோஷம் போகணும் அப்படின்னா கூட வாராகி அம்மனுக்கு விபூதி கொண்டு அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ண விபூதியை நம்ம வந்து டெய்லி இட்டுக்கலாம். பிறகு காரிய தடை மற்றும் பகை விலக வந்து செம்பருத்தி அல்லது செவ்வரளி இது கூட குங்குமத்தை சேர்த்து அர்ச்சனை பண்ணணுங்க. வாராகி அம்மனுக்கு பிடித்தமான தூபங்கள் பாத்தீங்கன்னா சாம்பிராணி, மட்டி பால், குங்கிலியம் இதெல்லாம் வாராகி அம்மனுக்கு மிக பிடித்த தூபங்கள். பிறகு இந்த ஒன்பது நாட்கள்ல மிக விசேஷமாக மூன்று நாட்கள் இருக்கு. ஒண்ணு வந்து ஆஷாட பஞ்சமி, அஷ்டமி, நவமி. பஞ்சமி நம்ம வந்து பஞ்சமி வந்து நமக்கு என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி காலை எட்டு முப்பதுக்கு ஆரம்பிச்சு ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி காலை பத்து இருபது வரைக்கும் நமக்கு பஞ்சமி இருக்கு. அதே மாதிரி அஷ்டமி வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி மதியம் இரண்டு பதிமூணுக்கு ஆரம்பிச்சு ஜூலை மாதம் பதினான்காம் தேதி நாலு ரெண்டு வரைக்கும் அஷ்டமி இருக்கு. நவமி வந்து ஜூலை மாதம் பதினான்காம் தேதி மாலை நான்கு மூணுக்கு ஆரம்பிச்சு மா ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நமக்கு நவமி இருக்கு. உங்களால இந்த ஒன்பது நாட்களுமே வழிபட முடியல அப்படின்னா இந்த மூன்று நாட்கள்ல நம்ம அம்பிகையை வழிபட்டுக்கலாம். இப்போ வாராகி அம்மன் விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால தினமும் ஒன்பது நாளுமே அபிஷேகம் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா ஒன்பது நாளுமே அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லைனாட்டிக்கு உங்களால என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு வாராகி அம்மனுக்கு வந்து நல்லா அவங்களுக்கு குளிர குளிர பாலால் அபிஷேகம் பண்ணலாம். ஆனா முதல்ல வந்து நம்ம அம்பிகை எந்த அம்மன் சிலை வச்சிருந்தாலும் முதல்ல மஞ்சள் அபிஷேகம் பண்ணணும். பிறகு பால், அப்புறம் தயிர், அதுக்கப்புறம் பன்னீர், அரிசி மாவு, இது மாதிரி பொருட்களால அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி நம்ம வழிபடலாம். வாராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் சாத்தி வழிபடலாம். பிறகு வந்து எப்படி மற்ற மாரியம்மனுக்குலாம் நம்ம எலுமிச்சை மாலை சாத்துவோமோ அது மாதிரி எலுமிச்சை மாலை அம்பிகைக்கு சாத்தலாம். இது மாதிரி வழிபடுறதுனால வாராகி அம்மன் நமக்கு நல்ல அருள் கொடுப்பாங்க. வாராகி அம்மனுக்கு இது மாதிரி எளிய வழிபாடு தாங்க பிடிக்கும். அதை விட்டுட்டு நமக்கு நம்ம முன்னோர்கள் வந்து சப்தமாதர்களை எப்படி அந்த காலத்துல எல்லாம் வழிபடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மனுக்கு ஊர் ஊர்ல அவங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை போட்டுட்டு நெய்வேத்தியமா வந்து சக்கரை பொங்கல், இளநீ, தேங்காய், பிறகு வந்து வாழ வாழைப்பழம், அவங்களுக்கு அந்த இடத்துல என்னென்ன காய்கள்லாம் கிடைக்குதோ அந்த காய்கள்லாம் வச்சு காதோல கருகம் பண்ணி, பிறகு பானகம், பாயாசம், இது மாதிரி பொருட்கள் வச்சுதான் வழிபட்டிருக்காங்க.
இதே மாதிரி எளிமையான பொருட்களை வச்சு நம்மளும் வழிபட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன பொருள் கிடைக்குதோ, ஒரு கல்கண்டு தாங்க கிடைக்குது அப்படின்னா ஒன்பது நாளுமே அம்பாளுக்கு கல்கண்டு வச்சு மலர் சாத்தி வழிபடலாம். உருளைக்கிழங்கு எல்லா நாட்டிலையும் கிடைக்கும். உருளை உருளைக்கிழங்கு ஒன்பது நாட்களுமே அம்பிகைக்கு அவிச்சு வச்சு நம்ம மலர் சாத்தி அம்பாளுக்கு உரிய லலிதா சகஸ்ரநாமம், லலிதா நவரத்ன மாலை, வாராகியோட காயத்ரி மந்திரம், அந்த அம்மாவோட பனிரெண்டு நாமங்கள், வாராகி சகஸ்ரநாமம் இருக்கு. உங்களுக்கு என்ன எளிமையா தெரியுதோ அதை பாராயணம் பண்ணி அம்பிகைக்கு குங்குமத்தால அர்ச்சனை பண்ணி நம்ம வழிபடுறதுனால அனைவருக்கும் அனைத்து நலன்களும் கிடைக்குங்க. இது போன்ற நல்ல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்க உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.